Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். ரீசண்டாக நம்ம பார்த்த நீயா நானால ஒரு எபிசோடு வந்து எல்லார் மனசையுமே வந்து ஆம், கொஞ்சம் கண்கலங்க வச்ச மாதிரி இருந்தது.
என்னை தொட்டு பேச ஆள் இல்லைன்ற வருத்தம் எனக்கு இருக்குது.
அது மாதிரி இருக்கணுங்கிறது என் இன்டென்ஷன் இல்லை.
சார், ஆக்சுவலி எனக்கு பையனை ஹக் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. But he never allows.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன், பட் இன்னும் அதை விட்டு பிரேக் அவுட் பண்ண முடியல.
சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமா?
எதனால உங்களால அதை தாண்டி இல்லை ஒரு ஷெல்லை உடைச்சு அப்பா கூட க்ளோஸ் ஆக முடியல? அப்பா இந்த குவாலிட்டி இருக்கனாலயா இல்லை மரியாதை அதிகம் இருக்கனாலயா, எதனால ஒரு மாதிரி டிஸ்டன்ஸ்டாவே இருந்துட்டீங்க?
சி ப்ராப்ளம் நான் தான் சொல்கிறேன், அப்படி சின்ன வயசுலேருந்து அந்த பேசி பழகி, சி ஆக்சுவலி இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, from the childhood from the childhood இன்றைக்கி அவன் பேசலன்றது நான் வருத்தப்படுறேன், வருத்தப்படல, it's immaterial. But from the childhood வந்து இன்னி வரைக்கும், now he has completed twelfth, இன்னி வரைக்கும் என்கிட்ட எனக்கு இது வேணும், அது வேணும், அந்த பொம்மை வேணும், எனக்கு இந்த சாக்லேட் வேணும், இந்த ஸ்கூலில் படிக்கணும், பேச தெரிஞ்ச நாள்லேருந்து இன்னி வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்டது கிடையாது. மதர் இறந்ததுக்கப்புறம் நானும் பையனும் மட்டும் இருக்கும்போது I started feeling that அவன் வெளில வரல. So he's inside the circle, inside the box. நிறைய ப்ராப்ளம்ஸ் வித் பேரண்ட்ஸ் ஆல்சோ. நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து வேலை வேலை வேலைன்னு ஓடிடுறோம், ஃபேமிலியை பார்க்க முடியறதில்ல. ஸோ ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தை இருக்காங்க. ஸோ அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலைல வேலைக்கு போனோம்னா ராத்திரி ஏழு மணிக்கு வருவோம். வந்தோன்னே சாப்பிட்டு ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கியா, டிவி ஏதோ பார்த்தோம், ஐபிஎல் மேட்ச் பார்த்தோமா, படுத்து தூங்கிடுவோம். So it was going routine. But once ஒரு பர்சன் ஆப்சண்ட் ஆன பிறகு when I am started communicating with this my son, அப்போ தான் I came to know lot of issues. Problem is with me.
இந்த கொஸ்டின் கேட்கலாமான்னு தெரில. உங்க வைஃப் வந்து எதனால
ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று, unex just two years, two and half years
ஆக்சிடென்ட்னால? ஓகே, எத்தனை years முன்னாடிங்க? Two and half years முன்னாடி. It's unexpected thing.
unexpected.
அது வரைக்கும் உங்க லைஃப் எப்படி இருந்தது? அதுக்கப்புறம் லைஃப் எப்படி இருக்கு?
சி அது வரைக்கும் என் லைஃப் எப்படி இருக்குன்னா, I was having a good wife, good children, அவ்வளோதான். ஸோ எனக்கு வந்து மெயின் திங்கே வந்து ரிலேஷன்ஷிப்ஸ் தான். I build lot of relationships. Without peoples I Khan survive. அப்படியே நான் வளர்ந்துட்டேன். அதுமாதிரி நிறைய பேசுவேன். எனக்கு உள்ள ட்ராபேக் என்னென்னா, நிறையா பேசுவேன், இவன் பேசவே மாட்டான். ஸோ ஒய்ஃப் இறந்த பிறகு நாங்கள் இங்கே வீட்டில் தனியாக உட்காந்துருப்போமா. ஸோ மேரேஜ் லைஃப் வரைக்கும் எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியல, டு பி ஃப்ராங்க் வித். அதுக்கப்புறமா தான் வந்து I started feeling. Evening நான் வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து, வந்த செகண்ட்லேருந்து அடுத்த நாள் காலையில் நான் கோயிங் டு ஆஃபீஸ், அந்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே மிஸ் பண்ணுவேன். உள்ளே வரும்போதே she use to வீட்டிலேருந்து யார் இப்போ நாங்கள் இப்போ now he's on leave, so he's here. School இருக்கும்போது ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஈவினிங் நான் இவன் வரும்போதும் யாரும் இருக்க போகிறதில்ல, நான் வரும்போதும் யாரும் இருக்க போகிறதில்ல. ஸோ உள்ளே வரும்போது we feel that வீடே இருண்டு கிடக்கும். Evening sometimes I come by six thirty, seven or seven thirty, வீடே இருண்டு இருக்கும். இது இப்போ நான் லாஸ்ட் டூ இயர்ஸாக வாழ்றதை பார்த்தோன்னா I'm just remembering when I was bachelor life. இப்போ actually to be frank, we are living a bachelor life. We are kitchen இருக்குது, எல்லாம் இருக்குது, சமைக்கிறது எல்லாம் இருக்குது. பட் அங்கே போய் சமைச்சு சாப்பிடணும்னு தோண மாட்டேங்குது. அந்த சமைச்சாலும் எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, உண்மை தான். ஸோ ஒரு ஹோம்லி ஃபுட்டு பண்ணி கொடுக்கறது, அந்த ஒரு டச்சு, பேசுறது, வாட்ச் டிவி வாட்ச் பண்ணுறது, எல்லா விஷயத்துலையும். ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, டேலெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆஸ் அ யாராக இருந்தாலும் சரி, கப்புள்ஸ் யாராவது ஒருத்தர் போயிட்டாங்கன்னா டேல we won't feel anything. But after reaching home இருக்கு இல்லையா, till next day morning we miss in all the activities. அது வந்து ஒரு பெரிய வருத்தமான ஒரு விஷயம்தான்.
A home without a women எப்படிப்பட்டது?
வாழ்க்கையே இல்லை, it's not a life. பெண்கள் வந்து mentally they are very strong, physically they may weak, mentally they are very powerful. ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் physically we are strong, mentally we are weak. நான் பல வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன். அதாவது ஓகே பையன் இருக்கான்றது செகண்ட் திங், வீட்டில் யாராவது ஒரு பொண்ணுன்னு இருக்கணும், பொண்ணாவது இருக்கணும், ஒரு லேடி இருக்கணும். லேடி இல்லாத வீடு வந்து it's it's not a home. ஹோம்னு சொல்ல முடியாது, அதான் ஹவுஸ்ன்னு சொல்லிக்கலாம். I'm staying in house, there is no chance to say home. It's very, அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஸ்பரிசம்ன்ற மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருக்குது. I don't know how to express it. இப்போ எக்ஸாம்பிள் ஸ்மெல்ஸ், அந்த லேடிஸ்ன்னு இருந்தாங்கன்னா அதோட ஸ்மெல். இப்போ இந்த ஒரு பாட்டு பாடுவாங்களே, சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டுன்னு, அதே மாதிரி. ஸோ we miss that. இப்போ பேச்சுலர் லைஃப்பில் இருக்க மாதிரி அது அந்த ஃபீலிங்லாம் சொல்ல முடியாது. பட் கண்டிப்பாக ஒரு பொண்ணு இருக்கணும், வீடுன்னா ஒரு பொண்ணு இருக்கணும். இல்லாட்டி அது வந்து ஒரு அக்காமடேஷன் லாட்ஜ்னு சொல்லிக்கலாம், சிம்பிளாக சொல்ல போனோம்.
நம்ம நிறைய இடத்துல வந்து பார்த்துருக்கோம், ரெகுலர் டே டு டே லைஃப்ல சிங்கிள் பேரண்ட் அப்படிங்கிற விஷயம் நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஆனா என்னன்னா பெரும்பான்மையா சிங்கிள் மதர் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா ஒரு சிங்கிள் ஃபாதருங்கிறது இப்ப வரைக்கும் எல்லாருக்கும் இது டஃப்பா இருந்தா லைஃபோ அப்படின்னு தோன்றதுக்கான ரீசன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆஸ் அ ஒரு கிட்டு அம்மாவை இழந்துட்டு suffering for food, it's a basic thing, it's a basic needs. அதாவது அன்பு, பாசம், அரவணைப்பு, இதெல்லாம் செகண்டரி திங். இன்னொன்று வந்து ஆஸ் அ சொசைட்டி, இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா ஆஸ் அ சிங்கிள் பேரண்ட்டாக என்னால் போய் வாழ்த்த முடியல. மற்றவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு தெரியல. எல்லாரும் கூப்பிடுவாங்க you can டூன்னு. பட் ஒரு லேடி வந்து விதவையாயிட்டாங்கன்னா அவங்கள போய் யாரும் முன்னாடி நிற்க சொல்ல மாட்டாங்கல்ல. பட் எங்களை கூப்பிடும்போது என்னால் முடியல. Actually practically saying I can't do that. நான் இப்போ ஒய்ஃப் இறந்த பிறகு எல்லாம் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், என் பிரதர்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே கூப்பிடுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நான் தூரத்தில் நின்றுக்கிறேன்னு யாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணதில்லை. ஏன்னா அதுக்கு தகுதி இல்லை. நல்லா வாழ்ந்தால் தான் ஆசீர்வாதம் பண்ணணும்.
அது அப்படி கிடையாது இல்லைங்க uncle.
It's it's my emotion, it's my feeling.
ம்
அதான் நான் சொன்னேன், அந்த ஒவ்வொருத்தரோட உணர்ச்சிகள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு திங்கிங் ஒரு மாதிரி இருக்கும். ஆஸ் அ சென்டிமெண்ட் ஃபுல்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம், it's different. But எனக்கு அங்கே போகும்போது அந்த ஒரு கில்ட்டினஸ் இருக்குது. நம்ம கூட யாரும் இல்லை, நம்மளே ஒழுங்காக வாழல, அது எப்படி வாழ்த்த முடியும் அவங்கள?
சி இப்போ அறுபதாம் கல்யாணம் பண்ணுறாங்க, எழுபது எண்பதுன்னும் போது அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறோம். எதனால வாங்குறோம்?
நல்லா வாழ்ந்து
அவங்க பேர் செத்துட்டாங்கன்னா பண்ணுறாங்களா? ஏன்? ஸோ அதுதான் அந்த ஒரு கில்ட்டினஸ் வந்து கில்ட்டினஸாக இருக்கலாம், இல்லை என்னோட தப்பாக இருக்கலாம், இல்லை சொசைட்டி ஏதாவது சொல்லுவாங்களோ நாளைக்கு அப்படின்ற என்ன வேணாலும் இருக்கலாம். I don't want to see the reasons behind that. But என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது ஒரு கில்ட்டினஸ், நான் பண்ண மாட்டேன்.
நீங்க ஆனா சொல்லியிருந்தீங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லாத போது அவர் தான் ஃபுல்லா டேக் கேர் பண்ணி பாத்துக்கிட்டாங்க. அது நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? ஏன்னா நீங்க உங்க கண் பார்வையில ஒரு சின்ன பையனா தான் இப்ப வரைக்கும் தோணுவாங்க. எல்லா பேரண்ட்ஸ்க்கும் அவங்க பசங்க வந்து ரொம்ப சின்ன பசங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனா அவரு உங்களை டேக் ஓவர் பண்ணி பார்த்து பாருங்களா நினைச்சீங்களா?
நினச்சி கூட பார்க்க. ஸோ ஆக்சிடென்ட் ஆகி ஒரு நியர்லி ஃபோர் மந்த்ஸ் பெட் ரெஸ்ட்டில் இருந்தேன். ஸோ அப்போ வந்து ஒரு மெய்டு வச்சுருந்தேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட ஒரு மெய்டு. Because என்னால் வாக் பண்ண முடியாது. I was in bed. இவன் ஸ்கூலுக்கு போவான், ஸோ பார்க்குறதுக்கு. பட் அவங்களும் ஒரு மனுஷன் தானே, மெய்டாக தானே. He has to stay here. And அவங்க தனி ரூம் கொடுத்தோம். நைட்டு எப்போ எது கேட்டாலும் உடனே எழுந்து வந்து பண்ணுவான். காலையில் டிஃபன் பண்ணி கொடுப்பான், காஃபி போட்டு கொடுப்பான். Because I can't even step out. தண்ணி வேணும், யூரினல் போகிறதுல எடுத்து போய் கொட்டுறது, every thing every thing. Last இந்த four months he did lot. எங்கள் அம்மா பண்ணால் எப்படி இருக்கும் அதேமாதிரி பண்ணிட்டேன். I didn't expect that. சாப்பாடு சமைக்கிறதும் he used to cook also. So used to cook good, better than me. So சமைச்சு கொடுப்பா, சாப்பிடுவேன், எல்லாமே பண்ணுவா. வெளில போகிற அவுட்டர் ஆக்டிவிட்டீஸ் ஃபுல்லாக பார்த்தா. So everything was good. But நான் அதை எதிர்பார்க்கல.
அந்த சுச்சுவேஷன்ல எது உங்களை வந்து தள்ளுச்சு, இல்ல நாம தான் பாத்துக்கணும், இல்ல நான் தான் பண்ணுவேன் அப்படிங்கிறது?
வீட்டில் ரெண்டே பேர் தான். என் அப்பாவுக்கு ஏதாவது சொன்னால் நான் தான் பார்ப்பேன், வேறு யாரும் இருக்காது.
நீங்க நல்லா குக் பண்ணுவீங்கன்னு அப்பா சொன்னாங்க. நீங்க என்ன அது ரொம்ப டேஸ்டியா குக் பண்ணுவீங்க? எந்த டிஷ் வந்து உங்களோட ஸ்பெஷல் டிஷ்? அம்மா செய்யற என்ன டிஷ் நீங்க மிஸ் பண்றீங்க?
மோஸ்ட்லி எல்லாம்.
மோஸ்ட்லி எல்லாமே.
அப்பாட்ட நீங்க ரொம்ப நாளா வச்சிருக்க ஒரு கொஸ்டின், ரொம்ப நாளா நான் சொல்லணும்னு நினைச்சேன், இல்ல ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சேன், ஆனா நான் கேட்டதில்ல அப்படின்னு.
அப்பா என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டார், எல்லாத்தையும் சொல்லிடுவார். அதனால அது அப்படின்னு கேள்வி இல்லை.
நீங்களும் அதே மாதிரி எல்லாமே அப்பாட்ட சொல்லிடுவீங்களா?
ம்.
உங்களுக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க?
இல்லை, அதுதான் ப்ராப்ளம். சி ஸ்கூல் ஆக்சுவலி நான் ஸ்கூல் பேர் அதெல்லாம் சொல்ல விரும்பல. அவங்க கிளாஸில் வந்து ஆக்சுவலி ஃப்ரம் the அது வந்து ஸ்டூ ஸ்கூல் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அவனை சேர்க்கும்போது. ஸோ அட் the time கிளாஸில் வந்து பத்து பேரோ பன்னெண்டு பேரோ தான். So every year the people started moving out. இந்த ஸ்கூல்லேருந்து அந்த ஸ்கூல், இந்த school. So at last when he reach twelfth ரெண்டே ஸ்டூடெண்ட் தான்.
Only two students. இவ வந்து கா பிஸ்னஸ் ஸ்டடீஸ் குரூப்ஸு, இன்னொருத்த வேறு குரூப். இவங்க ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எட்டு டீச்சர் இருக்காங்க. ஸோ அதான் சொன்னேன் நான், நம்ம ஒரு குழந்தைங்களை வந்து ஒரு சில விஷயம்லாம் யோசிப்பேன் பண்ணி, அதாவது அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன், வேறு எதுவும் கிடையாது. ஸோ குழந்தைங்க வந்து ஸ்கூலில் நல்லா படிக்க வைக்கணும் எல்லாம் நினைக்கிறது நல்லதான். ஓகே, நல்ல ஸ்கூலு, it's நல்ல சிலபஸ்ஸு, படித்து வெளில வந்தால் நல்ல மதிப்பு இருக்குது, எல்லாம் ரைட்டு தான். பட் அங்கே நிறைய விஷயத்த லூஸ் பண்ணுறோம். அது முடிக்கும் போது தான் தெரியுது, தெரிஞ்சது. ஸோ நான் உள்ள அங்கே சேர்க்கும் போது எனக்கு தெரியல அதோட இம்பேக்ட் இப்படி இருக்கும்னு நானும் எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் இது. ஸோ அங்கே வந்து கிளாஸுக்கு பத்து பேர் இருந்து, அப்படியே பத்து பேர் இருந்தால் கூட அந்த பத்து பேர் மட்டும்தான். அதுவும் ஒரு பர்டிகுலர் சொசைட்டி பீப்புள்ஸ், புரியுதுங்களா? எக்கனாமிக்கல் சொசைட்டி பீப்புள்ஸ் சொல்கிறேன் நான். I'm not talking about the community. ஒரு பர்டிகுலர் எக்கனாமிக் சொசைட்டி பீப்புள்ஸ். அப்போ அவங்களோட பர்டிகுலர் பிஹேவியர், பர்டிகுலர் கேரக்டர்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு பில்டப் ஆகுதே தவிர, இப்போ நான் படிச்சதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல். கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, த அடிமட்ட மக்கள் இன்னும் அங்கே இருந்தாங்க, மேம்பட்ட மக்களும் அங்கே இருந்தாங்க. அதாவது நான் சொல்கிறது பதவியில். ஸோ எங்களுக்கு எங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிடச்சிது. பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இப்போ டு பி ஃப்ராங்க் எல்லாரும் பேசுகிறது தான், கவர்மெண்ட் ஸ்கூலில் யாரும் போடுறதில்ல. எல்லாருமே வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் ப்ரைவேட் ஸ்கூல்னு போயிடுறோம். ப்ரைவேட் ஸ்கூல்னு போகும்போது இப்போ வந்து எக்கனாமிக்கல் பேஸ்டு ஃப்ரெண்ட்ஷிப் தான் பில்டப் ஆகுது. இப்போ நம்ம படித்தது, நாங்கள் படித்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்து வந்தவனும் தான், செருப்பு போடாமல் நடந்து வந்தவனும் தான், சைக்கிளில் வந்தவனும் தான், ஸ்கூட்டரில் வந்தவனும் தான், காரில் வந்தவனும் இருந்தான். பட் அங்கே வந்து அந்த ஒரு டிஃப்ரென்ஷியேட் இல்லை. ஸோ நம்ம எல்லாரோடையும் பழக ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இவங்களுக்கு அது கிடைக்கல. இவங்க வந்து அந்த பர்டிகுலர் சொசைட்டி, பர்டிகுலர் எக்கனாமிக்கல் சொசைட்டியில் மூவ் பண்ணதுனால அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அதுதான் ஒரு பெரிய ட்ராபேக். ஸோ இப்போ வெளியிலையும் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, எல்லாருக்குமே சிங்கிள், ஒவ்வொரு பையன் ஒரு பொண்ணு, வெளில போனால் விழுந்துருவாங்க, தடிக்கு விழுந்துருவோம், அடிபட்டுரும். இப்படி தான் நம்ம நெகட்டிவ்லி நிறைய பேர் திங்க் பண்ணுறோம், இன்க்ளூடிங் மீ திங்க் பண்ணுறோம். அதனால நம்ம வெளில பழக விடுறதில்ல. ஐயோ அந்த மேலேருந்து கீழே விழுந்துருவான், மேலே போய் விளையாடாத. இப்போ நான் சின்ன வயசுல இருக்கும்போது எல்லாரும் ஒன்றா தான் விளையாடணும். பட் அப்போ வீட்டில் ரெண்டு மூணு பசங்க இருந்தாங்க. நான் விழுந்தோன்னே எங்கள் அண்ணன் வந்து, அவங்க அம்மா நினச்சிப்பாங்க, அவன் பெரியவன் இருக்கான் பார்த்துப்பான், அக்கா இருக்கா பார்த்துக்கோ, அவன் வந்தா விட்டான் அக்கா இருக்குல்ல பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஸோ அந்த ஒரு இதையும் மிஸ் பண்ணுறோம். எல்லாருமே சிங்கிள் சைல்டுன்ற ஒரு கான்செப்ட்னால. ஸோ இவங்க லைஃப்பில் இன்னும் ட்ராஜடியாக இருக்கும். டு பி ஃப்ரண்ட், நாளைக்கு ரிலேஷன்ஷிப்ஸே கிடையாது. இப்போ எனக்காவது ரெண்டு அண்ணன் இருக்காங்க, அண்ணனுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. எனக்கு ஏதோ ஒன்றுன்னா நான் போய் யார்கிட்டயாவது பேச முடியும். யாரோ ஒருத்தர் இருக்காங்களே என் மனசு திறந்து அட்லீஸ்ட். இப்போ எனக்கு வந்து சப்போஸ் ரிலேட்டிவ்ஸ் யாரோ ஒருத்தர் எனக்கு எதாவது பண்ணணும்னு நினச்சா கூட எங்கள் அண்ணன்ற ஒருத்தர் சப்போர்ட் இருக்கும். ஏ அவங்க அண்ணன் இருக்கான் கேள்வி கேட்பான். ஆனால் இவங்க இந்த சிங்கிள் சைல்டு ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, எங்கள் ஜென்ரேஷனுக்கு அப்புறம் அடுத்த ஜென்ரேஷன், சப்போஸ் ஒரு பையன் ஒரு பொண்ணு கல்யாணம் முடிச்சிட்டாங்க, இந்த அப்பா அம்மா அந்த அப்பா அம்மா ரெண்டு பேர் இறந்தாலும் அவங்க தான் பார்க்கணும். It's economic, மறுபடியும் they will run behind the economy run பண்ணணும். இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, எக்ஸ்பயர் ஆயிட்டாங்க, ஏதோ போயிட்டாங்க. அடுத்த ஜென்ரேஷன் இவங்க ரெண்டே பேர் தான். அந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை, யார்கிட்ட போய் சொல்லுவோம்?
No one.
At least அவனுக்கு ஒரு டார்ச்சர் கொடுத்தா கூட கொடுக்குறவங்க கூட யோசிப்பான், அவளுக்கு யாரும் கிடையாது, என்ன வேணாலும் பண்ணலாம். கரெக்டுங்களா? அட்லீஸ்ட் ஒரு தம்பி பேச்சுவார்த்தையே இல்லையா, அண்ணன் தம்பி எங்கேயோ இருக்கிறான், ஆனால் நாளைக்கு அண்ணன் வந்து கேள்வி கேட்பான்ற ஒரு சின்ன ஒரு உறுத்தல் இருக்கும். நம்ம பேசுறதுக்கு முன்னாடியே ஐயோ அவன் அண்ணன் வந்துட்டா அப்படின்னு ஒரு உறுத்தல் இருக்கும். பட் அடுத்த ஜென்ரேஷன் கிடையாது. ஸோ
ஆனா நீங்க இப்போ இவ்ளோ தெளிவா சொல்றீங்க. இப்ப தம்பி பிறந்த ஒரு கொஞ்சம் இயர்ஸ்லயே இதெல்லாம் நீங்க யோசிச்சிருப்பீங்க தானே அப்போ?
இல்லை. சி அப்போ அப்போ என் ஏஜ் வேற, ஒரு பையன் பிறந்துட்டான், ஸோ இவனுக்கு என்ன செலவு பண்ண போகிறோம், ஸோ அதை என்னால் அகாமடேட் பண்ண முடியுமா? சி இவன் பிறந்தப்ப இன்னொரு குழந்தை பிறந்தா என்னால் இவனை இப்போ வருஷத்துக்கு சி அங்கே தான் தப்பு பண்ணுறோன்ற. நம்ம எல்லாமே இந்த நல்லா படிக்க வைக்கணும், நிறைய காசு செலவு பண்ணணும், லாவிஷாக இருக்கணும், பையனுக்கு பையன் பிறந்தா ஏசி ரூமில் இருக்கணும், காரில் அழைச்சிட்டு போகணும், இப்படி நிறையா நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடுறோமே தவிர, இப்போ இவன் பிறந்தான்னா ரெண்டு லட்சம் செலவாகுதா, இன்னொரு குழந்தை பிறந்தா இவனை இந்த ஸ்கூல்லேருந்து எடுத்து மறுபடியும் கவர்மெண்ட் ஸ்கூலில் போடணும், இல்லை ஒரு சிபிஎஸ்சியில் போடணும், அதேமாதிரி ஏதோ ஒன்று யோசிப்போம். ஸோ நம்ம இவனோட குவாலிட்டி டவுன் ஆகிடும். ரெண்டு குழந்தை பிறந்தா ரெண்டு குழந்தைய அந்த அளவுக்கு படிக்கிற அளவுக்கு எனக்கு இன்கம் இருக்கா, சர்வே பண்ண முடியுமா, அதையும் யோசிக்கணும். ஸோ இப்படி யோசிச்சு யோசிச்சு தான் this has come to this level.
But இந்த ப்ராக்டிக்கல் இஷ்யூ இல்லைன்னா இந்த அளவுக்கு தம்பி வந்து ஒரு மாதிரி லோன்லியா இருப்பாரு, இல்லை இவங்க எனக்கு அடுத்து என் எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு பார்த்துப்பா, அந்த விஷயம்லாம் நீங்க யோசிச்சிருந்தா அப்பவே நீங்க இந்த தாட்டோட இருந்திருப்பீங்களா? இவ கண்டிப்பா ஒரு ரெண்டு சைல்டு மூணு சைல்டு
இல்லை, இருந்திருக்க மாட்டோம், போயிருப்போம் போயிருப்போம்.
ஆ
பட் எனக்கு அந்த தாட் வரல. See, I am focusing only on this. இவனை எப்படி வளர்க்க போகிறோம்? Because we are comparing, we are started comparing with others. நான் இப்போ எக்ஸாம்பிள் என்னோட வீடு வந்து பெசன்ட் நகரில் இருக்குன்னா பக்கத்து வீட்டுக்கு எங்கே படிக்கிறானோ அங்கே தான் நான் படிக்க வைக்க விரும்புவேன். புரியுதுங்களா? So I want to show that I am also economically well, but not fact. It's not a fact.
ரொம்ப வெல் வர்ஸ்டு ஃபேமிலியா இல்லை நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி மாதிரி தாங்களா நீங்க இருந்த போது? நீங்க உங்க அப்பா அம்மா அண்ணன் அக்கா ம்
சரி, மிடில் கிளாஸ்லாம் கிடையாது madam. We are in from the lower economic.
அதுக்கும் ஆ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு எக்கனாமிக்கல் கண்டிஷன்லேயே நீங்க ரெண்டு அண்ணனுங்கன்னு ஒரு மூணு பேர் வச்சு ஆம், உங்க அப்பா உங்களை க்ரோன் அப் பண்ண அந்த கட்ஸு ஆ
அதுதான் சொல்ல வரேன் மேடம். அப்போ வந்து கட்ஸ் இந்த சென்ஸு மூணு பசங்க நாலு பசங்க இருக்கும்போது we studied in government schools, fees கிடையாது.
ம்
பட் அந்த வருஷம் முடிஞ்சோடனே ஒரு இருபத்தஞ்சு ரூபா கட்ட சொல்லுவாங்க, அதுவே கஷ்டப்பட்டு கட்டணும். அண்ட் எங்கள் அப்பா கஷ்டப்பட்டதெல்லாம் எனக்கு தெரியும். ஸோ அங்கே தான் ப்ராப்ளம். நான் கஷ்டப்பட்டது என் பையன் படக்கூடாது. So we are expanding than our limit. Rubber band மாதிரி இழுத்துக்கிட்டே போகிறோம். ஸோ விட்ட மறுபடியும் ஷ்ரிங்க் ஆகிடும்ன்றது நமக்கு அப்போ ஃபீல் பண்ண முடியல. பட் இழுத்துட்டே போகிறோம். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த விடவும் முடியல, அறுக்கவும் முடியல. So we got stuck there.
ஸோ அதோட இம்பேக்ட் தான் வந்து ரிலேஷன்ஷிப்பு. நம்ம இதுமாரி இப்போ நான் சொன்னல, பேசுறதில்ல, பழகிறதில்ல. ஸோ எல்லாமே அதில் வந்து அகாமடேட் ஆகிடுது.
எந்த ஒரு டைம்ல வந்து நீங்க கண்டுபிடிச்சீங்க, இல்ல உண்மையாலுமே வந்து ரொம்ப இன்ட்ரோவர்ட்டா இருக்காங்க, இல்ல ரிசர்வ்டா இருக்காங்க அப்படிங்கிறது? ஏன்னா காலப்போக்கில் அவர் வளர்றாருங்கும் போது ஸ்கூலுக்கு போவாரு, சாயந்தரம் வருவாரு, நீங்க சொன்ன மாதிரி it's a machinery routine life. எந்த ஒரு பாயிண்ட்ல இல்ல அவன் நம்மள மாதிரி இல்ல, நான் இவ்வளோ ஸ்போக்கட்டு, அவன் ரொம்ப ரிசர்வ்ட் அப்படிங்கிறது எப்போ நீங்க கண்டுபிடிச்சீங்க?
மேரேஜ் இது ஒய்ஃப் இறந்த பிறகு.
அது வரைக்குமே உங்களுக்கு அவர் ரிசர்வ்டுன்னு
போவேன், பேசுவேன், ஹாய் ஹாய், சாப்பிட்டியா, சாப்பிட்டேன், அவ்வளோதான். ஸோ எங்கேயா போகலாமா, எஸ், போயிட்டு வந்துடுவோம். எங்கேயா டைன் அவுட் பண்ணுவோம், வருவோம், படுப்போம், தூங்கிடுவோம். அடுத்த நாள் காலைல morning seven o'clock regular duty. So he used to go to school. எல்லாருமே அந்த மிஷின் லைஃப்பில் இருந்ததுனால not concentrate பண்ணல, டு பி ஃப்ராங்க். அது அதான் சொன்னேன், நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், it's a problem with us, not with child.